நீங்க ஆட்சியில் இருக்குன்னா இந்த ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணுங்க. ஜென்ம ஜென்மத்துக்கு நீங்க தான் முதலமைச்சரோ பிரதமரோ. இந்த ஒயின் ஷாப்ல நூத்தி எழுபது ரூபா ஒரு குவார்டர் மிக்குது இல்லையா, அந்த நூத்தி எழுபது ரூபா குவார்டரை இருபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுங்க. ஒரு நாளைக்கு நூத்தி எழுபது ரூபாய்க்கு ஒரே ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்துட்டு போறான். இல்லைன்னா காலையில் ஒரு குவார்டர், நைட் ஒரு குவார்டர், ரெண்டு குவார்டர் முன்னூத்தம்பது ரூபா குடிச்சுட்டு போறான். நீ இருபத்தஞ்சு ரூபா நான் ஒரு நாற்பது குவார்டர் வாங்கி வச்சு காலையில இருந்து நைட் வரைக்கும் குடிச்சிட்டே இருப்போம். அந்த காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருவான். குடிக்க அடிமை ஆகிட்டான்னு வச்சுங்களேன், சுயமா யோசிக்கிற எண்ணமே சுய சிந்தனையே வராது. அவனுங்க வரலன்னு வச்சுங்களேன், நாளைக்கு நீங்க ஒரு குவார்டர் குடிச்சீங்கன்னா உனக்கே ஓட்டு போட்டுரும், அப்புறம் நீயே ஆண்டுக்கலாம். இப்ப
திமுக ஆட்சி தமிழகத்தில் தொடர வேண்டும் என்றால் நான் கூறுவது போல செய்யுங்கள் என்று கூறி திமுக அரசை நபர் ஒருவர் பங்கம் செய்த காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. அதில் அந்த நபர் கூறுகையில், நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் என்று கூறி விற்கக்கூடிய குவார்ட்டர்களை நாற்பது ரூபாய்க்கும் இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்றால் நீங்கள் ஆட்சியில் தொடரலாம் என்று கூறி திமுகவினரின் மதுபான கடைகள் அதிகரித்து கொண்டே போவதை விமர்சிக்கும் வகையில் கூறியிருந்தார். திமுகவினர் ஆட்சியமைப்பதற்கு முன்னதாக பல தேர்தல் வாக்குறுதிகள் அறிவித்திருந்தனர். அதில் ஒன்றாக திமுகவினர் நாங்கள் ஆட்சி அமைத்தால் முதல் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று கூறியிருந்தனர். ஆனால் திமுகவினர் ஆட்சி அமைத்து மூன்று வருடங்கள் ஆகும் நிலையிலும் இதுவரையிலும் அவ்வாக்குறுதி நிறைவேற்றப்படாமலே இருந்து வருகிறது. அதனை குறித்து திமுகவினரிடம் கேள்வி எழுப்பினால் நாங்கள் அவ்வாறெல்லாம் கூறவில்லை, படிப்படியாக தான் குறைப்பதாக கூறினோம் என்று கூறி சமாளித்து வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தால் திமுகவினர் ஆட்சி அமைப்பதற்கு முன்னதாக இருந்த மதுக்கடைகளை விட தற்போது தமிழகத்தில் மதுக்கடைகள் அதிகரித்து மட்டும்தான் போகிறது, குறையவில்லை என்று எதிர்த்தரப்பினர்கள் விமர்சித்து வருகின்றனர். திமுகவினரின் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுகவினர் இனி ஆட்சி அமைக்க கூடாது என்றும் திமுகவினருக்கு இனி வாக்களிக்க மாட்டோம் என்றும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். திமுகவினர் எல்லா வாக்குறுதிகளையுமே பொய்யாக்கி கொண்டு வருகிறார்கள், எந்த ஒரு வாக்குறுதியுமே முழுமையாக்கவில்லை என்று கூறி மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.